எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்திரி கோவிந்தராஜன். Paavai Foods channel மூலமாக உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் அனைவருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு நிறைந்ததாக அமைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னா ஒரு பாயாசம் தான் பண்ண போகிறோம். பாயாசம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ரெசிபி தான். ஆனால் நாங்கள் சின்னவங்களாக இருக்கும்போது 90, 80லலாம் பார்த்தீங்கன்னா பாயாசம்லாம் இப்படி தான் செய்வோம். அது அப்போ செஞ்ச மெத்தட் படி தான் நான் இப்போ இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான இன்க்ரீடியன்ஸ் இருக்காது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க, இப்போ நம்ம சேமியா, ஜவ்வரிசி இந்த ரெண்டும் சேர்த்து நம்ம ஒரு பாயாசம் வைக்க போகிறோம். இந்த பாயாசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். சேமியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு சர்க்கரை வந்து அரை கப்பு எடுத்துருக்கிறேன். உலர் திராட்சை வந்து ஒரு 10-20 எடுத்துருக்கிறேன். முந்திரி அதே மாதிரி தான் ஒரு 10-20 முந்திரி எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இவ்வளவுதாங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசியை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி இல்லைங்க. இது நைலான் ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். இதை கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஜவ்வரிசியை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ 4 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சுங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஜவ்வரிசி சேர்க்கணும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசி இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்படி இது ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க இந்த ஜவ்வரிசி வேகறதுக்கு. வெந்த பின்னாடி பார்க்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசி வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சேமியா வறுத்து எடுத்துக்கலாம். சேமியா வறுக்கிறதுக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் தான் ஊற்றிருக்கிறேன் நெய். இப்போது இந்த சேமியா வந்து பாருங்கள், இதில் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ப்ரௌன் கலர் ஆகணும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி வருது. இனி ஒரு 5 செகண்ட் வறுத்தா போதுங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் டார்க் கலர் ஆயிரும். நம்ம பாயாசத்துக்குள்ள போடும்போது அந்த ப்ரௌன் கலர் நமக்கு நல்லா கிடைக்கும். பாருங்கள், சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த ஜவ்வரிசி பாருங்கள், இவ்வளோ தான், ஒரு 60-70% தான் வேகணுங்க. இப்போ இனி இது கூட நம்ம சேமியா சேர்த்துக்கலாங்க. வறுத்து வச்ச சேமியாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேமியா சீக்கிரம் வெந்துருங்க, ஒரு நிமிஷத்தில் வெந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், சேமியா நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து இது கூட வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இந்த அரை கப் சேர்த்துக்கலாம். இது கூட சர்க்கரையில் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம பால் பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றி நம்ம இறக்கலாங்க. பால் வந்து அந்த கலருக்காக வேண்டிதான் ஊற்றுறது. பாருங்கள், பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இனி வந்து நம்ம திராட்சை முந்திரி தாளித்து கொட்டிக்கலாங்க. முந்திரி வந்து நம்ம வறுத்து போடணும். அதுக்கு நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், நெய் காஞ்சிருச்சு. நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை சேர்த்துக்கலாங்க. திராட்சை முந்திரி வறுபட்டுருச்சு. இப்போ நாம் இதை எடுத்து பாயசத்தில் ஊற்றிக்கலாங்க. ஏலக்காய் நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஏலக்காய் வந்து இதில் சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் திராட்சை முந்திரி தாளித்து கொட்டிக்கலாங்க. சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்திருக்குதுங்க. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான பாயாசங்க. நாங்கள் சின்னவங்களாக இருக்கும்போது நாங்கள் எங்கள் வீட்டில் மற்ற எல்லாருமே இந்த மாதிரி தான் பாயாசம் செய்வாங்க. இதுக்கு வந்து அதிகமாக மில்க் மெய்டு அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் அப்போ சேர்த்த மாட்டோம். இது ஒரு ட்ரெடிஷ்னல் அப்போ செஞ்ச பாயாசம் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன்.
இந்த சேமியா பாயசம் கெட்டியாகாமல் இருக்கணுன்னாங்க சேமியாவும் ஜவ்வரிசியும் 70-70% தாங்க நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சூட்லேயே வெந்துக்கும். அப்போ உங்களுக்கு வந்து சேமியா பாயசம் கெட்டியாகாதுங்க.
நம்ம வந்து இதில் பால் சேர்த்தும் போது முதல்ல பால் காய்ச்சி ஆற வச்சு வச்சுக்கணுங்க. அப்புறம் பாயசம் செஞ்சு முடித்து இறக்கி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து தான் நம்ம அந்த காய்ச்சின பாலை இதில் சேர்த்தணுங்க. திடீர்னு நம்ம இறக்கி வச்சு அப்படியே அந்த பால் சூடாலாம் ஊற்றிடக்கூடாது, அது தெரிஞ்சு போயிடும். மற்றபடி இந்த பாயசம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாலும் நம்ம அளவாக தான் சேர்த்துருக்குறோம், நெய்யும் அளவாக தான் சேர்த்துருக்குறோம். இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.